போகிறீங்களா? சாதி ரீதியாக உங்களுக்கு ஞாபகம் சலுகை இருக்குது தெரியுங்களா? அது எஸ்சிக்கு ஒரு சலுகை இருக்குது, பிசிக்கு ஒரு சலுகை இருக்குது, எம்பிசி எம்பிசிக்கு நல்ல சலுகை இருக்கு, ஓரளவு இருக்குது. அது ஏன் எம்பிசிக்கு நம்ம சலுகை வருதுங்க? அதான் எனக்கு தெரியுமா உங்களுக்கு? நம்ம ஏன் எம்பிசியில் இருக்காங்க யாரும் தெரியாதுல்ல. நம்ம பிசியில் இருந்தோம். பிசியில் ஐம்பது சதவீதத்தில் இருந்தோம். நம்ம நாயுடு, முதலியார், நல்லா படித்த ஜாதிகள்லாம் போட்டி போடுற பிசியில் நம்ம சமூகம் போட்டி போட்டு உள்ளே போக முடியும். அவன் அதிகமாக படிச்சான்னா போயிட்டு ஏதோ ஒன்று ரெண்டு பேர் நம்ம போயிருந்தோம். இப்போ அந்த ராமதாஸ் ஐயா ஆரம்ப காலத்தில் வன்னி சங்க ஆரம்பித்த காலத்தில் ரயில் மறியல் பண்ணாங்க. இங்கே கும்மிடிப்பூண்டியில் எண்பத்தி ஆறில் ரயில் மறியல், ஒரு நாள் அடையாள ரயில் மறியல். அவர் வந்து என்ன தமிழ்நாட்டில் போராடி போராடி கேட்டீங்களே, மத்திய அரசை வந்து நம்ம நம்மளை பார்க்கணும், இந்த போராட்டத்தை பார்க்கணும். முதல் முதல்ல ரயில் மறிச்சா சென்ட்ரல் கவர்மெண்ட் தெரியும். முதல் போராட்டம் ரயில் மறியல் தான். அதுக்கப்புறம் ஒரு வாரம் சாலை மறியல் வச்சார். மத்தியில் ரெண்டு சதவீதம் இடஒதுக்கீடு, தமிழ்நாட்டில் இருபது சதவீதம் வன்னியர் இடஒதுக்கீடு முன்னிறுத்தி சாலை மறியல் பண்ணாங்க. உங்களை மாதிரி சின்ன சின்ன பசங்களை ஊர் ஊராக பேசி நம்ம சமூகம் இப்படி இருந்தது. சேர சோழ பாண்டியர் காலத்துலேருந்து செங்கல்பட்டு வந்து பல்லவர் ஆண்டான். இந்த ராஜாங்க கதையெல்லாம் சொல்கிறேன். எல்லா மன்னரும் காலங்காலமாக வன்னியர் தான் இருந்திருக்கான். ஏன்னா இவன் தான் கூட்டம், இவன் தான் வந்து ஆட்சி ஆண்டுகிறான். இப்போ அவன் ஆள்ற வரைக்கும், வன்னியர் ஆள்ற வரைக்கும் இங்கே வந்து எல்லா ஜாதிக்கும் மானியம் கொடுத்து அவன் அவனை பஞ்சம் இல்லாமல் வச்சுருந்தான். அந்தந்த சாதிக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துருந்தான். ஏன்னா சாதி பாகுபாடு இல்லாமல் அரசியல் பண்ணது வன்னிய மன்னர்கள் தான். இன்றைக்கும் நம்ம ஊருங்களில் வண்ணார் மானியம், அம்ட மானியம் இதெல்லாம் இன்றைக்கும் நம்ம வருஷம் வருஷம் பயிர் வச்சு அவங்க கொடுத்துருந்தோம். இது மாதிரி எல்லா பகுதியிலும் இருந்தது. அதே போல் மன்னன் புள்ள தான் அடுத்தது அரசியல் வரணும், அடுத்தது மன்னனோட புள்ள தான் மன்னன் ஆகணுன்ற முறை இல்லாமல் மக்களெல்லாம் ஓட்டு போட்டு ஒரு மன்னனை உருவாக்கணும்னு குடவோலை திட்டத்தை முதல் முதல் கொண்டு வந்தது நம்ம நம்ம வழி வந்த மன்னர்கள் தான் கொண்டு வந்தாங்க. ராஜராஜ சோழன் தான் முதல் முதல் குடவோலை திட்டத்தை கொண்டு வந்தார். மக்கள் போய் ஓலை சீட்டில் ஓட்டு போட்டு மண்ணை தேர்ந்தெடுத்துக்கலாம், சாதாரண ஆளை கூட நீ மன்னனை உருவாக்கி அந்த முறையை கொண்டு வந்தார். அதனால் அது அந்த இதெல்லாம் சொல்லி தமிழ்நாட்டுக்கு இருக்குது, நமக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல, நீங்கள்லாம் வந்து போராட்டத்துக்கு வாங்கன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் ஒரு வார கால சாலை மறியல் பண்ணார் ஐயா. அப்போ இதே போல் இளைஞர்கள்லாம் ஊர் ஊராக பண்ணாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அண்டு கொடுக்க முடியாது, தமிழ்நாட்டுக்கே குழப்பம் ஆயிடுச்சு. இவ்வளோ பேர் இருக்கிற நான் வன்னியர் கிட்டத்தட்ட நம்ம கர்நாடகா பார்டர் ஒசூரில் ஆரம்பித்த கலவரம் பிரச்சனை இந்த பக்கம் பூம்புகார் வரைக்கும் வெடிக்குது. ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் திருச்சிக்கு மேலே வட மாவட்டத்தை ஸ்டம்பு அப்படியே துபாயில் காக்கா குருவி போல சொல்கிறான். இருபத்தோரு பேர் சுட்டான். இருபத்தோரு பேர் சுட்டு பேர் அந்த கோபத்தில் ஒரு வார கால சாலை மறியல் ஒரே நாளில் முடிஞ்சிருங்களா? கொண்டுட்டா முடிஞ்சிருங்களா? ஆனால் நம்ம வீட்டுக்கு நம்ம மக்கள் அது விடலை. அடுத்த நாள் என்ன பண்ணிட்டோம், சிலர் ம விடிகாலை நாலு மணிக்கு சேர்ந்து சில மரத்து ஓரங்கத்தெல்லாம் இந்த மரத்தை க்ளீன் பண்ணால் லேட் ஆகலாம். பெரிய பெரிய மரங்கள், சில மரங்கள் வெட்டி ஓட்டு மறியல் பண்ணாங்க.
இப்போ ஆமாம் சுற்றுவாங்களே மர, அதனால தான் நம்மளை மரம் வெட்டின்றான்.
ஆளு மேலாம் சுற்றுறாங்க.
நம்ம வெட்டினது ஒரு நூறு மரம், ஆனால் வச்சது இருபத்தோரு லட்சம் மரக்கன்று வச்சார் சின்னையா. அதை பற்றி இந்த பத்திரிகையில் எவனும் சொல்ல மாட்டேன். இது வரைக்கும் இடஒதுக்கீடுக்கு இப்போ விஜய் கூட கட்சி ஆரம்பிச்சார். வன்னி இடஒதுக்கீடு பற்றி அதில் பேசிக்கிறாரா? ரஜினிகாந்த் அரசியல் வந்தார், போனார், சரத்குமார் வந்தார், எத்தனையோ நடிகர் வந்தார், விஜயகாந்த் வந்தார். வன்னியருக்காக இடஒதுக்கீடு இந்த சமூகம் ஏழையா பின்தங்கி விவசாய கூலியா கொத்தடிமையாக இருக்கிறான். இன்னும் மதுவால் குடிச்சிட்டு ரொம்ப ஏழையாக போய்க்கிற சமுதாயம் முன்னேற எந்த அரசியல் தலைவர் ஒரு ஆள் பேசியிருக்காங்கன்னா அன்புமணி தவிர யாருமே வன்னியரசை பற்றி பேச மாட்டாங்க. அதனால் இந்த சமுதாயம் வரணுன்றதுக்கோசம் அந்த இடஒதுக்கீடு போகிற செட்டாங்க பாரு, உழைச்சி உழைச்சி உடம்பு கேள்வி போல விவசாயியாக உழைச்சா பாரு, அவனோட வேர்வை சிந்துது இல்லை, அந்த வேர்வையோட நிறம் உப்பு, அந்த உப்பு நிறம் தான் நீளம், கடல் உப்பு நிறங்களா. அது வன்னியருக்கு மட்டும் கிடையாது, எல்லா உழைக்கிற பாட்டாளி சாதிக்கும் அந்த உழைக்கிற ஜாதிக்கெல்லாம் மேலே வைக்கணும், மேலே இருக்கணும். அதனால தான் மேலே வச்சார் நீல நிறத்தை. ரெண்டாவது மஞ்சள், நம்முடைய லட்சியம் இடஒதுக்கீடு வழங்கி சாதி வாரியாக எல்லா சமூகத்துக்கும் இடஒதுக்கீடு கிடைக்கணுன்றது தான் நம்மளுடைய லட்சியம். லட்சியத்தோட நிறம் மஞ்சள், நடுவில் கீழே இருக்கு பத்தியா, இது நம்ம இடஒதுக்கீடுக்காக இருபத்தொரு பேர் செத்தா பாருங்க, அவங்களோட ரத்தம் சிந்திச்சு பாருங்க, அந்த ரத்த நிறம், அந்த தியாகத்தை போட்டுற விதமாக கீழே வந்து இந்த சிவப்பு கலர் வச்சாங்க. இந்த கொடிக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, இந்த கொடிக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். இது நம்ம சமுதாயம் இன்னைக்கு இத்தனை விவோ போகிறான், இத்தனை போலீஸ் போகிறான், இவ்வளோ அதிகாரியாக இருக்கிறான், குரூப் ஒன் குரூப் டூவில் இன்னைக்கு போகிறான், எல்லா துறையிலும் இன்னைக்கு வன்னியர் வந்தாங்கன்னா காரணம் அவர்கள் சிந்திய ரத்தம். அதனால் இந்த கொடி ஒவ்வொரு நீங்கள் பயன்படுத்தும் போதும் சரி, இந்த கொடி ஏற்றும் போதும் சரி, இந்த கொடிக்கு ஒரு மரியாதை இருக்குது. இந்த இந்த சமுதாயத்துக்கு பாடுபட்ட மருத்துவர் ஐயா வழியில் வந்த அன்புமணி பின்னாடி நாம் இருந்து இதே போல் கிராம கிராமம் நம்ம மக்களுக்கு சினிமா முகத்தில் இருக்கிற மக்களுக்கு எடுத்து சொல்லி ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய்க்கு சினிமா டிக்கெட் வாங்குறோம், சினிமாவுக்கு போகிறோம், நான் சினிமா போய் படம் பார்க்குறோம். அந்த தலைவன் இந்த நமக்கு என்ன பண்ணான்றதை எவனா யோசிக்கிறேன் யோசிக்கணும். ஒரு ஐம்பது பசங்க கூப்பிட்டுக்கிறான், விசில் அடிச்ச மாதிரி சேர்ந்துருக்கிறான், பால் அபிஷேகம் பண்ணுறான், பேனர் வைக்கிறான், பின்னாடி போயிடுறான். எந்த இதுவரையும் எத்தனையோ நடிகர் வந்திருக்காங்க. இந்த மக்களுக்காக இந்த நடிகர்கள் என்ன செஞ்சாங்கன்றது இங்கே போய் உங்க கூட இருக்கிறாங்க பசங்க, அவங்கெல்லாம் சினிமா முகத்தில் போவோம், அவங்ககிட்ட போய் சொல்லணும், ஏ இது மாதிரிலாம் இருக்குது, நம்ம சமுதாயம் இப்படி இருக்குது.
சொன்னாதான் கேட்பாங்க. எங்களோட உங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, நாங்க சொன்னா வெறுப்பாயிடுவாங்க, கேட்பாங்க.
ஆமாம், அப்போ வந்து இப்படியெல்லாம் இருக்குது. நம்மள தருமபுரியில் இப்படி ஒரு விஷயம் நம்ம ஆள் ஒரு ஆள் சேர்த்தான், எந்த பத்திரிக்கை குரல் கொடுக்கல, மேல் பாதியில் மேல் பாதியில் ஒரு பிரச்சனை, நமக்கு எவனும் குரல் கொடுக்கல.
மீட்டிங் போட்டு பண்ணிட்டு வந்தோம் மற்றதெல்லாம் விசுவாசிகள் ஒரு ஒன் ஹவர் ஆகுது.
எங்க மரக்காணத்தில் நம்ம ஒரு வன்னி சங்கம் மீட்டிங் போட்டோம், நம்ம ரெண்டு பேர் ரோட்டில் உட்காந்து சாப்பிட்டு இந்த ரெண்டு பேரும் வெட்டி கொண்டுட்டான். அதுக்கும் நம்மளுக்கு நம்ம தான் காரணன்றா காலம் ஒன்றுமே தெரியாது, வந்து தஞ்சாவூர் வந்து சாப்பிட்டுங்கிற ரோட்டில் வர அவனை அடிச்சு கொண்டுட்டான். அதனால இந்த சமூக பாதிக்கப்படுறதுல ஒருத்தர் ஒரே ஒரு அரசியல் கட்சி குரல் கொடுக்க மாட்டான், எந்த நடிகனும் குரல் கொடுக்க மாட்டான், எந்த சினிமாக்காரனும் குரல் கொடுக்க மாட்டான். அன்புமணி குரல் கொடுப்பாரு, குரு குரல் கொடுப்பாரு, நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், நம்ம தான் கைதாவோம், நம்ம தான் ஜெயிலுக்கு போவோம், நம்மளை தான் நம்மளால் குறை சொல்லுவோம். இதெல்லாம் நீங்கள் தான் மாற்றணும். சினிமா முகத்தில் இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் நீங்கள் கவர் பண்ணி பாட்டாளி மக்கள் கட்சியில் குறிப்பாக கும்மிடிப்பூண்டியில் புது கும்மிடிப்பூண்டி இந்த கிளை ஒட்டுமொத்த கும்மிடிப்பூண்டியும் பாமக மாற்றினாங்கிற பெருமை நீங்கள் தேடி தரணும். அது சிவதா தலைவர் வாயால் சொன்னாலும் சரி, அண்ணன் விஜயகுமாரும் கூட வந்து செயல்படணும்னு சொல்லி என் பேர் கார்த்திக் இளைஞர் இருந்தேன். சுற்றி சுற்றி இருக்கிறாங்க.
விரைவில் வந்து ஏதோ ஒரு தொழில் பார்த்து செயல்படுவோம். அனைவருக்கும் பொங்கல் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கலோ.